ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யூனிவர்சல் ட்ராவலர். மலேசிய முருகனை உங்களால் ஊட்டியில் பார்க்க முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம அங்கே தான் போக போகிறோம். நம்ம ஊட்டியில் இருக்க எலிக்கல் முருகன் கோயிலுக்கு வந்து போக போகிறோம். ரைட் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க, வண்டி ஓட்டிகிட்டே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லக்கேஜில் எடுத்து கட்டியாச்சு. அப்புறம் அப்படியே கிளம்புவோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? மார்னிங் ஆயாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து புதுசாக க்ளவுஸ் வாங்க போகிறோம். க்ளவுஸை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் அப்படியே போகணும் அப்படின்னு. இப்போ வந்து நம்ம ஊட்டி அவுட்டரில் இருக்கோம். இப்போ நானே இப்போ தாங்க 8 மாதம் கழிச்சு வீடியோவே போட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த இடமே காப்பிரைட் நம்ம என்னங்க பண்ணுறது? போயிட்டு நம்ம பைக் நான் எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கு. காத்திருந்த இந்த கேப் அடிக்க முடியுமா பார்க்கலாம். ஹிமாலயன்ஸ்க்கு கேப் அடிக்கணும்.
இதில் போடுவோம், இதில் போயிட்டு இதில் போட்டுட்டு போவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நேராக போயிட்டு பெட்ரோல் போட போகிறோங்க. பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக வண்டி எடுத்துகிட்டு பறந்துகிட்டே இருக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு எலிக்கல் போகணும். எலிக்கல் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் போகணும். ஓகே, க்ளவுஸ் வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம போகலாம். வாங்க. ஹிமாலயன் வச்சு திருப்புறதே ஒரு பெரிய இதுதாங்க. ஹிமாலயன் யூசர்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஹிமாலயன் வச்சு திருப்புறதே ஒரு பெரிய வித்தம் தான். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பெட்ரோல் தாங்க போட போகணும். ஏன் இங்கேயே பங்கு இருக்கு போகணும்னு கேட்டால் நம்ம இந்தியன் ஆயிலில் போடலாங்க. போய்க்கலாம். இண்டிகேட்டர் போட்டுக்கலாம். என்ன பண்ணுறாரு அவரு? ஆஹா, போய்க்கலாம் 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 போய்க்கலாம். ரோட் கொஞ்சம் நம்மளுக்கு வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரோடு வெறுப்பாலையும் இண்டிகேட்டர் ஆப்ஷன் மறந்துட்டேன். அடிச்சிடலாம். பெட்ரோல் அடிச்சாச்சுங்க. எலிக்கில் போக போகிறோம். போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம். ஆம்புலன்ஸுகள் நிற்கின்றன. மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்குது எனக்கு க்ளவுஸ் போட்டு ஓட்ட. இருந்தாலும் பழகிருன்ற நம்பிக்கையிலேயே ஓட்டுவேன்.
இதில் தான் போகணும். இண்டிகேட்டர் போட்டுக்கோ, போட்டுட்டு போ. வேகத்தடைகள். ஆங்கிள் எனக்கு எப்படி இருக்குன்னு சத்தியமாக தெரிலங்க. கேமரா ஆங்கிள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கள். புரியுதான் ஓரமாக போகாம நடு ரோட்லேயே தான் நான் போய் அப்படின்னு என்னதான் அர்த்தம்? ஆமாம், நம்ம பார்க்கிங்கே வேணாம், போகலாம். முருகன் கோயில் போகிற வழி இதுதான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. பட் இப்படிதான் போகணுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. போய் பார்ப்போங்க. முன்னாடியே போயிருக்கேன். அப்புறம் நான் லூஸ் மாதிரி வர உழலிட்டே வருவேன், பிளாக்ல வராங்க. அப்படியே கண்டும் காணாமல் விட்டு விடுங்கள். ஹே, நீ எங்கடா இங்க?
ஹாய் மாம், நான் அப்படியே சும்மா வரேன்டா. போலான்ட்டு நீ எங்க?
கோயிலுக்கு எலிக்கல்.
எந்த மேலையா முருகன் கோயிலா?
ம், வண்டி போகுமா கிட்டத்தாலேயே?
எங்க ஊருக்கு போலியா? இப்படி தானே போற?
ஆ
மேலே ஏறி இப்படி போயிருது.
போயிருமா? கிட்டத்தாலே போகுமா?
மேலே வரைக்கும் போகும்.
ஓகேடா.
மேலே கோயில்கிட்ட போயிட்டு ஆ எப்போ போற?
ஊருக்கு போகணும், ஊருக்கு போகிறேன்.
இன்னைக்கா?
இப்போ தான் போய் கிளம்புறேன்.
ம் சரி சரி.
போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
நைட்டு கிளம்பிடுவீங்களா?
சரிடா, பார்க்கலாம்.
சரி மச்சான், பார்க்கலாம். எப்படா காலேஜ் நமக்கு?
29ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க.
29ஆ? பார்க்கலாம். ம் சரி மச்சான்.
சரி வரட்டா, பாய்.
ஆ பாய்டா.
போகலாம். கிட்டத்தால வரைக்கும் கிட்டத்தால வரைக்கும் போயிட்டா போதுங்க. போன டைம் வந்தப்ப மூச்சு முட்டை நடந்து போனோங்க. அந்த வலி வேதனை இருக்கே, வலி வேதனை யாருக்கிட்ட சொல்லுவேன், எங்கேன்னு போய் சொல்லுவேன்.
செம்ம சிக்கல் இருக்குங்க இந்த ஏரியா. நான் பேசுறது அப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் விண்ட் பிளாஸ்ட் ஆகிக்கும். இதான் நம்ம ஆர்ச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, மேலே போனால் எலிக்கல் முருகா கோயில் வந்துடும். போயிடும் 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 போயிடும். ஏறிக்கோ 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 ஏறிக்கோ. எங்கேயோ விட்டு அடி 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 நோட்டிட்டு போவாங்க போல. ஓ, எருமை மாடுகள். இது எருமை மாடு இல்லைங்க, ஜெர்சி மாடு. ஒரு வழியா வந்துட்டோங்க. நம்ம எலிக்கல் முருகன் டெம்பிளுக்கு வந்துட்டோம். நம்ம வண்டி இந்த இடத்துலயே வந்து பார்க் பண்ணிப்போம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது என்று நம்புகிறேன். வண்டி வந்து இங்கே விட்டுறலாங்க. ஓ, பள்ளம் பள்ளம் அம்மாடி அம்மே, எம்பிட்டு பெரிய பள்ளம். நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு இடம். நான் வண்டி எங்கே நிறுத்தி வச்சுருக்கோம்? இங்கே இருக்கோம். விநாயகர் கோவிலேருந்து உள்ளே போகுது. இவர் பாருங்கள் ரிவர்ஸ்லேயே போகிறாரு. எப்படிங்க இருக்குது வியூ? ஓ காட், முருகன் சிலை தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, லைட்டாக தெரியுதுங்க. அப்படிதான் போகணும். இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஃபைனலாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம சொன்ன எலிக்கல் முருகன் கோவில். ஊட்டியில் இருக்குது. ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து இப்போதைக்கு ஊட்டியில் நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க டூரிஸ்ட்டு. என்ன கான்செப்ட்னா, நம்ம மலேசியா முருகர் பண்ணியிருக்க மாதிரியே தான் இங்கேயும் வந்து இந்த இது வச்சுருக்காங்க, ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இது சிலங்க படிகள் இருக்கும், அதை மட்டும் நம்ம தாண்டி போகிற மாதிரி இருக்கும். இந்த கொஞ்சோண்டு படிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த படிகள்லாம் தாண்டிட்டோம்னா நம்ம கரெக்டாக போயிடலாம். இந்த வியூ பாருங்களேன், முருகா அப்படி போட்டிருக்கு. அது அந்த முருகன் சிலை. நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் தூரம் படி ஏறி வர மாதிரி இருக்குங்க. வந்துட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம எலிக்கல் முருகன் கோயிலை வந்து ரீச் பண்ணிடுவோம். டடான் டடான் டடான். இதுதான் நம்ம எலிக்கல்ல இருக்க முருகர் சிலைங்க. இது பார்க்க தான் அவ்வளோ தூரத்தில் வந்து வராங்க. இது ஊட்டிலேயே ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக தாங்க இருக்குது.
இப்போ தாங்க ஃபுல் வியூ கிடைக்குது. நம்ம எலிக்கல் முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்மால் vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு வந்திருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட இருந்து விடைபெறுவது உங்களோட யூனிவர்சல் ட்ராவலர். Bye bye.